Mukthi Neri அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Mukthi Neri யூடியூப் சேனல் வாயிலாக திருவாசகத்தில் காணப்படும் துணை கதைகள் என்ற தலைப்பில் புராண கதைகளை பகர்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
அத்தி உரித்து அது போத்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையும் ஆய் முத்தி முழு முதல் உத்தரகோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ.
சிவபெருமானுக்கும் கயாசுரனுக்கும் இடையேயான கதை கயாசம்ஹாரம் என்றழைக்கப்படும் புராணக் கதைகளில் ஒன்று. கயாசுரன் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன். தனது அரக்க சக்திகளால் உலகில் பல துன்பங்களை உண்டாக்கினான். அவனை அடக்குவதற்கு சிவபெருமான் எடுத்த முயற்சிகளை விவரிக்கும் கதை இது. கயாசுரன் தன்னுடைய தவத்தின் மூலம் சிவபெருமானிடமிருந்து பல்வேறு வரங்களை பெற்றான். இந்த வரங்கள் அவனை மிகவும் சக்தி வாய்ந்தவனாக மாற்றின. தனது சக்திகளைப் பயன்படுத்தி அவர் தேவர்களையும் மனிதர்களையும் அச்சுறுத்த ஆரம்பித்தார். இந்திரன் ஏறிச் செல்லும் ஐராவதத்தின் வாலைப் பிடித்துச் சுழற்றி எறிந்து இந்திரனும் தேவர்களும் புறங்கொடுத்து ஓடச் செய்தான். தேவர்களும் முனிவர்களும் மற்றுமுள்ளோரும் பெருநடுக்கம் கொண்டு சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் காசிப்பதியில் அடைக்கலம் புகுந்தார்கள். கயாசுரன் தான் பெற்ற வரங்கள் எல்லாம் சிவபெருமான் முன்னம் நில்லாது என்பதை அறவே மறந்தும் தன் வெற்றியிலும் வலிமையிலும் செருக்குற்றும் சிவபெருமான் கோவில் கொண்டிருக்கும் திருப்பதியில் அடைக்கலம் புகுந்தவர்களையும் கொன்று சிதைக்கும் கொடிய நோக்கத்துடன் யானையின் வடிவு கொண்டு திருக்கோவிலின் முன்பு சீற்றத்துடன் சென்று இடிபோலப் பெருமுழக்கம் செய்தான். சிவன் கயாசுரனுடன் போராட தீர்மானித்தார். இந்தப் போரில் கயாசுரனாகிய யானையின் தலையை ஒரு திருவடியாலும் தொடையை மற்றொரு திருவடியாலும் மிதித்துக் கொண்டு திருக்கைகளின் நகங்களால் முதுகில் கிழித்து நான்கு கால்களும் பக்கங்களில் பொருந்தும் படி தோலை உரித்தார். இதைக் கண்டு உமையம்மையும் நடுங்கினார். பெருமானின் உக்கிரத் திருமேனியின் பேரொளியில் உயிர்களின் கண்கள் பார்வையை இழந்தன. ஒளியின் கொடுமையைக் குறைத்து உயிர்களின் கண்ணொளி மயக்கத்தைப் போக்கத் திருவுளங்கொண்டு உரித்த யானைத் தோலைத் திருப்புயத்தின் மேல் போர்த்து தன் கடுவொளியை மாற்றினார். கயாசுரன் அழிந்தது கண்டு மூவுலகும் பெருமகிழ்ச்சியடைந்து சிவபெருமான் திருவருளைப் போற்றி வாழ்த்தின.